Hello friends, welcome to our CASUAL WITH BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான் வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு 2022 ரிலீஸ் பண்ண மாதிரி இப்போ 2024க்கு 2229 வேக்கன்சிஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருமே வெயிட் பண்ண ஷெடியூல் வந்து இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கு. இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்றைக்கு எலெக்ஷன்னா ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாடில் ஒரே கட்டமாக ஒரே டைமில் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து 19 ஏப்ரல் அன்றைக்கி எலெக்ஷன் வந்து நடக்க போகுது. நம்ம தமிழ்நாட்டில் மொத்தம் 7 கட்டமாக வந்து பிரிச்சிருக்காங்க. இந்தியா ஃபுல்லாக 7 டைம்ஸில் வந்து நடக்கும், 7 விதமாக. ஓகேங்களா? வேறு வேறு டேட்ஸில். இப்போ அருணாச்சல பிரதேசில் ஒரு டேட்டு, அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? மற்ற ஸ்டேட்லலாம் எப்போன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 19ஆம் தேதி தான். அதே மாதிரி என்றைக்கு வந்து எலெக்ஷன் ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி ஜூன் வந்து அன்றைக்கி தான் வந்து கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த எலெக்ஷன் கம்ப்ளீட் ஆகுது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 6ஆம் தேதி அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இன்னும் ஒரு மாதம் கூட டைம் இல்லை தமிழ்நாடு எலெக்ஷனுக்கு. அது மட்டும் இல்லாமல் 1.5 மாதம் வந்து கேப் விட்டு தான் வந்து எண்றாங்க. ஜூன் 4ஆம் தேதி தான் வந்து எண்றாங்க. ஓகேங்களா? ஓகே, இதிலே வந்து ஷெடியூல் 1Aல வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1B வந்து பீகாருக்கு மட்டும் அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 1Aல இப்போ 16th March இன்றைக்கி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்தாச்சு. ஓகேங்களா? அது வந்து ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து கெசட் நோட்டிஃபிகேஷன் என்றைக்கு அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னா மார்ச் 20ஆம் தேதி அன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நாமினேஷன் எப்போ பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தேர்தலில் யார் யாரெல்லாம் நிற்கிறாங்க நாமினேஷன் பண்ணுறதுக்கான டேட்டு 27 மார்ச் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 2 நாள் தான் டைம் கொடுத்துருக்காங்க நாமினேஷன் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி லாஸ்ட் டே ஆஃப் வித்ட்ராவல் அதுக்கு பார்த்தீங்கன்னா 30th March வரல கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் சரி பார்ப்பாங்க இல்லையா, யார் எல்லா அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு. அதுக்கு வந்து 30 மார்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு குறுகிய காலகட்டம் தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும். ஓகேங்களா? 19th April தான் வந்து எலெக்ஷன் நடக்க போகுது. அதே மாதிரி எலெக்ஷன் நடக்கிறப்போ ஒரு சில இன்ஃபர்மேஷனும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ எலெக்ஷன் ஏப்ரல் 19 அது வரலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னிலிருந்தே அனௌன்ஸ்மெண்ட் பண்ண இப்போலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு சில இது வந்து அமலுக்கு வந்து வருது. அதுபடி பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து இப்போது பேங்க்கு வெஹிக்கிள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு, அதாவது சன் செட் ஆனப்புறம் நீங்கள் வந்து எந்த விதமான பணத்தையும் வந்து எடுத்துகிட்டு செல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏடிஎம்லேயும் பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே பணத்தை வந்து நிரப்பக்கூடாது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் வந்து சட்டவிரோதமாகவோ இல்லை சந்தேகத்துக்கு உரிய மாதிரியும் வந்து நீங்கள் எதுவும் வந்து பண்ணக்கூடாது. அதை வந்து தீவிரமாக நாங்கள் கண்காணிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், எலெக்ஷன் டைம்லலாம் நிறைய பணம் டிரான்சாக்ஷன் ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லேயும் சரி ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் சமூக வலைதளங்களில் உங்களுக்கு கருத்து கூறுறதுக்கு எல்லாருக்குமே வந்து உரிமை இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் தவறான செய்தியை வேறு ஏதாச்சும் பரப்புறீங்க அப்படின்னா அதற்கு வந்து ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா இந்த கட்சி கொடிகள்லாம் காரில் வந்து இருக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இருக்குது. ஆல்ரெடி அது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், எலெக்ஷன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். நான் வந்து மற்ற ஸ்டேட்டுக்கும் வந்து டிஃப்ரெண்ட்டாக 7 ஸ்பேஸில் நடக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி ஃபேஸ் 4ல் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆந்திர பிரதேஷத்து, ஓகேங்களா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 13 மேலே அன்றைக்கி தான் வந்து எலெக்ஷனே வந்து நடக்குது, ஓகேங்களா? அதுக்கு பார்த்தீங்கன்னா கவுண்ட் பண்ணுறது 4ஆம் தேதி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த மாதிரி ஸ்டேட் வைஸ் வந்து வேரி ஆகுது. அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துறேன், ஓகேங்களா? இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. மொத்தம் பேஸ் 7 சொன்னேன் இல்லையா? அதில் வந்து எந்த ஸ்டேட்டில் எந்த பேஸ் விதமாக நடக்குது அப்படின்றத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லா ஸ்டேட்டுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா பேஸ் 1 தான், ஓகேங்களா? அதே மாதிரி அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி, அதாவது சட்டமன்ற இது, அதுவுமே வந்து சேர்த்து நடத்துகிறாங்களாம். மொத்தம் 26 வந்து ஆல்ரெடி எம்எல்ஏசி இல்லாமல் இருக்கிறாங்க இத்தனை ஸ்டேட்லேயும். அதனால் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் ஒன்று இருக்குது, 233வது வில்வங்கோடு அப்படின்ட்டு. அந்த சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏ இல்லாததுனால அதுக்குமே வந்து சேர்த்து எலெக்ஷன் நடக்குது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம உடனுக்குடையே அப்டேட் பண்ணிகிட்டே வந்து இருப்போம். எலெக்ஷன் ரிலேட்டடாக எல்லாருமே இதெல்லாம் பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டியது. அதே மாதிரி ஓட்டர் ஐடி ஓட்டர் ரிலேட்டடாக எல்லா வீடியோஸுமே வந்து போடுவோம். எலெக்ஷன் வர்றதுனால எல்லாருமே வந்து அவேர்னஸாக வந்து இருங்க. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.